பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி வென்றி திருவெள்ளறை. வென்றி மாமழமேந்தி முன் மண்மிழை மன்னரும் மூவெழுங்கால் குன்றத்தேவ நின் குறை கமழ் தொழுவது ஓர் வகை எனக்கருள் புரிவேம். மன்றில் மாம் பொழில் நுழைகந்து மல்லி மௌவலியன் மல்லிகை மௌவலியன் பொது அலர்ந்தி தென்றல் மானம் கமழ்தருவர திருவெள்ளறை நின்றானே. வசையில் நான் மறை கொடு கெடுத்த அமரர் கரி அறிமுன் பரிமுகமாய் இசைகொள் வேத நூனறிவை பயந்தவனே உனக்கு அருள் புரியே. உயர்கொள் மாதவி போதொடு நாணிய மருதம் வீதியின் வாய் திடையெல்லாம் கமழும் பொழில் சூழ் திருவெள்ளறை நின்றானே. வெய்யா வெய்யனாய் உலகேழும் வெய்யனாய் உலகேழும் உண்ட நலிந்தவன் உலகம் திருப்பிளவா கையில் நீருள் அவைத்து வானே எனக்கு அருள் புரியே. மையனார் தரு பராளிவன்பாய வன்தடங்கிடக்க கமலங்கள் தென்வாதிரம் ஒன்பொழில் சூழும் திருவெள்ளறை நின்றானே. வாம்புரியும் மன்னர் தம் உயிர் செக ஐவர்க்கு அலி அரசலத்த தாம் பெற்ற திருவேங்கட முறுப்ப நின் காதலை அருள் என்று மாம்பொழில் தளிர் கோதிய மடக்குயில் வாயாது துவர் செய்த தீம்பல கனி தேனது நுகர் திருவெள்ளறை நின்னானே.
மானவேல் ஒண்கண் மடவரால் மண்கண் அழுங்கமதிற் பரப்பில் ஏனமாகிய அன்று இருநிலம் இடந்தவனே எனக்கு அருள் புரியாயே. கானமாமுகிலை கழைத்து பேரிவென் முறுவல் செய்து அலர்கின்ற தேனின்வாய் மலர் முரூஉக்கும் திருவெள்ளறை நின்னானே. பொங்கு நீள்முடி அமரர் தொழுதெழ அமுதனை கொடுதலிப்பான் அங்கு ஓரமையாகிய ஆதி நின்னடி அருள் எமக்கு. தங்கு பேடையொடு மகரம் தையலர்கான் குழலாய்வாள் திங்கள் தோய் சென்மணி மாடம் சென்றவனே திருவெள்ளறை நின்னானே. ஆண்டினோ டொரு குறை நெடுமுடி அரக்கன் தன் சிரமெல்லாம் வேறு வேறு கவிலது மலைத்தவனே எனக்கு அருள் புரியாயே. மாலில் சோதிய மரக்காசாடை தாமரை வளர்ந்த தேறல் மாந்தி வண்டு இன்னிசை முரல திருவெள்ளறை நின்னானே. முன்னி உலகேழும் உணர்வின்றி இருள் மருங்க உம்பர்கள் தொழுதேத்த அன்னமாகி அன்றமரை பயந்தவனே எனக்கருள் புரியாயே. மன்னுதே சூதகம் என்றிவை வன்னிடை கரும்பிணங்கள் தென்னவென்று இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்னானே. ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகலிடம் முழு நினையும் பாங்கினால் கொண்ட பரம நின்ற தேவன் எனக்கு அருள் புரியாயே. ஓங்கு பின்னணி செம்மலரேறி வண்டுழிதர மாவேரி தீங்குழல் மிழற்றும் படைப்ப திருவெள்ளறை நின்னானே. மஞ்சுளாமணி மாடங்கள் சூழ் திருவெள்ளறை எதன் மேய அஞ்சனை உறையும் திருவுருவானை ஆதியை அமுதை நஞ்சுலாவிய நல்வேல் நந்தன் கலிகன்றி சொல் ஐரண்டும் எஞ்சமே நின்று ஏத்தவல்லார் இமையோர் கரவே ஆழ்வார்களே.
பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து நான்காம் திருமொழி உந்திமேல் திருவரங்கம். உந்திமேல் நான்முகனை படைத்தான் உலகுண்டவன் எந்தை பெருமான் எந்தை அம்மான் எந்தை பெண்மான் இவையோர்கள் தாதைக்கு இடமே பெறால் சன்னிசையோடு மணியும் கொடிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நின்ற வயல் சூழ் தென்னரங்கமே. வையமுண்டு ஆலிலை மேல் உய்யமாயன் மணிநீன் முடி பைய கொன் திரு தென்னானை பயிலும் இடமென்பார். தையலர் நல்லார் கழல் மாலை மற்றவை தடமுலை செய்சாத்து கலந்து புனல் கோள் திருவரங்கம் தென்னரங்கமே. பண்டு இவை மணப்பான் சென்று மாவலியில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குரலின் மேல் மென்பரால் வண்டு பாடும் மதுவாரர் புனர் வந்தி காவிரி அண்டனாரம் பொழில் சூழ்ந்து அழகர் தென்னரங்கமே. விளைத்த வெம்போர் விரல் வளர் கண் அவர் வாழ்பட வளைத்த வள்ளி தடங்கையனுக்கு இடம் பெறால் துளைக்க யானும் மறுப்பும் அகிலம் கொணர்ந்து முன் திளைக்கும் செல்வ புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வான்புகழ் அம்பு தன்னால் முனிந்த அழகனிடமென்பரல் உம்பர்கோன் உலகேழும் வந்தின்றி வணங்கும் நல் செம்பெருமான் மதில் சூழ் அழகனார் திருவரங்கமே. கலையுடுத்த அகலல் குல் வன்பே மகள் தாயென முலை கொடு தாளும் உயிருண்டவன் வடியமென்பரால் குலைமெடு தகழிவி பொழிதலொன்று வந்து உந்தி முன் அலை எடுக்கும் புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே.
கஞ்சன் நெஞ்சும் கடுமரும் வல்லம் சகட மூங்காவினால் துஞ்சவென் சுடரான் வாழுமென்பாரால் மஞ்சு சேர் மலிகை நீகடல் பகையும் மாமறையோர் நெஞ்சால் செஞ்சொல் வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கமே. ஏனமீ நாமையோடு அரியும் சிறுகுரலுமாய் தானுமாய் தரணி தலைவனை மென்பரால் வானும் மண்ணும் நிறை புகுந்தான் வணங்கும் நல் தேனும் பாலும் கலந்தன்ன வரவே தென்னரங்கமே. சேயன் என்றும் மிகப் பெரியான் நுண் நேர்மையானாய் இம் மாயையரும் அரியவையை இடங்கொள் பரால் வேயின் முத்து மணியும் கொணர்ந்து ஆர் புனல்கால் காவிரி ஆயமுன் மாமதில் சூழ் அழகர் தென்னரங்கமே. அல்லிமாதர் அமரும் திருவரங்கத்தை கள்ளி மன்னும் கங்கையார் கோன் கலிகன்றி சொல் நல்லிசை மாலையும் நாளென்று மிரட்டும் உன் உடன் வல்லார் தாம் உலகாண்டு பின் வானுலகாழ்வாரே. உலகாண்டு பின் வானுலகாழ்வாரே.